ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வேண்டான்னு சொன்னவங்க கூட கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி கொடுங்க. வேறு ஒன்றும் இல்லை, எண்ணெய் கத்திரிக்காய் தான். வாங்க எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 7 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் நீங்கள் ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கிடலாம். இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து கொஞ்சம் குட்டி கத்திரிக்காயும் ஒரு 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காயும் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். கத்திரிக்காய் கருகக்கூடாது, வேகணும், அவ்வளோதான். இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், ஒரு கைப்பிடி சின்ன உள்ளி, 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயும் வந்து நம்மளுக்கு வந்து ரெடியாகி வந்துட்டு இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் வந்து நம்ம கருக விடக்கூடாது, நிறம் மாறணும், அதே மாதிரி நல்லா வெந்திருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் ஸ்லிம்மில் வச்சு கூட நல்லா திருப்பி திருப்பி போட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காவை வந்து நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் வந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் அதிகமாக இருந்தனால நான் பாதியை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மீதியை அதில் பேனில் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் 10 பல் பூண்டு, அப்புறம் சின்ன உள்ளி ஒரு கைப்பிடி, பச்சை மிளகாய் 2, ஒரு பீஸ் இஞ்சி துருவினது போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கடுகு, வெந்தயம், வத்தல் இவ்வளவும் போட்டு இது நல்லா பொரிஞ்ச உடனே பூடு, இஞ்சி இவ்வளவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். வதக்கும் போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் சின்ன உள்ளி, பச்சை மிளகாய் இவ்வளவும் போட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வதங்கணும். இது வதங்குக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த சின்ன உள்ளி வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கிடணும். இதை வந்து நம்ம வந்து பச்சை வாசனை போகிறது வரைக்கும் அப்படியே கிளறணும். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வத்தல் போட்டு இதையும் வந்து நல்லா கிளறிக்கிடலாம். அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் பொடி என்னோடய வீடியோவில் இருக்குது, நீங்கள் விருப்பப்பட்டால் போய் பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி வந்து இல்லாதவங்க வந்து வத்தல் தூள், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் இவ்வளவும் போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டால் போதும், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது கொதி வந்த உடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லிம்மில் வந்து ஃப்ளேமை வச்சுக்கிடணும். இப்போ வந்து குழம்புக்கு வந்து நம்ம உப்பு சேர்க்கலை, அதனால் கடைசியாக இந்த குழம்புக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு சின்ன பீஸ் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூடு சோறோடையும் நல்லா ஒரு சப்பாத்தி கூடையும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.